அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1824வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 3வது மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. ஆண்டுடைய சித்தத்தினால, ஆண்டுடைய கிருபையினால தான் ஒவ்வொரு நாளையும் பார்க்க கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருடைய கிருபை நம்ம மேல இல்லைன்னா ஒரு நாளை கூட பார்க்க முடியாது. அநேகர் இந்த உலகத்தை விட்டு சென்று கொண்டிருக்கின்றனர். ஆண்டவராகிய தேவன் கண்மணி போல நம்மளை பாதுகாத்து கொண்டு வருகிறார். அவருக்கு நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாம் ஜீவிக்க வேண்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை தினத்துல 10th exam ஆரம்பிக்கிறது. எனவே அந்த மாணவ மாணவியர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் நன்றாக மனப்பாடம் பண்ணணும். மனப்பாடம் பண்ண பதில்கள் கேள்வி எல்லாம் மனதில் தங்க வேண்டும். தொடர்ந்து அவங்களுடைய சுகத்துக்காக ஜெபிக்கணும். ஒருவேளை பெற்றோர் நீங்க பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, உங்க பிள்ளைங்க தேர்வு எழுதும் போது அதே நேரத்துல நீங்களும் ஜெபத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால் இன்னும் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஜெயத்தை கொண்டு வரும். எனவே தேர்வு எழுத மாணவ மாணவியர்களுக்காக ஜெபிப்போம். அவர்களை கொண்டு கர்த்தர் செய்ய வேண்டிய காரியத்தை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 29வது வசனம். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்போதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனித்திருக்க விடவில்லை. அவர் என்னை தனித்திருக்க விடவில்லை. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு சொல்கிறார், நான் வானத்திலிருந்து உண்டானவன், நீங்கள் பூமியிலிருந்து உண்டானவர்கள். நான் உயர்விலிருந்து உண்டானவன், நீங்கள் தாழ்வில் இருந்து உண்டானவர்கள் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய வேண்டும். அவர் பேசுகிற சத்திய வார்த்தைகள், அவர் பேசுகிற காரியங்கள் யூதர்களுக்கு பிடிக்கவில்லை. வரப்போகிற மேசியா இவர்தான் என்பது யூதர்களுக்கு தெரியும். ஆனால் தெரிந்தாலும் கூட இயேசுவுக்கு விரோதமான காரியங்களை சொல்றாங்க. யூதர்கள் எப்படியாவது இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய வேண்டும், இயேசு கிறிஸ்துக்கு ஊழியம் செய்யக்கூடாது பூமியில, இப்படியெல்லாம் யூதர்கள் நினைத்தார்கள். ஆனா யூதர்களுக்கு அவர்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படிய தெரியவில்லை.
எனவே இயேசு கிறிஸ்து அவர்களுக்குத்தான் இதை சொன்னார். இன்னைக்கு கூட சிலரை பாருங்களேன், சிலருடைய முன்னேற்றம் சிலருக்கு பிடிக்காது. அந்த முன்னேற்றம் பிடிக்காதனால அவங்கள பத்தி தவறா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதே போலதான் யூதர்களும் செஞ்சாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். நம்மளை யார் அனுப்புனாரோ யார் அழைத்தாரோ அவர் நம்ம கூட இருக்கிறோம். அதுதான் மேன்மை. இந்த உலகத்துல ஆஸ்தி, ஐஸ்வர்யம், மக்கள் எல்லா செல்வாக்கு இருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்து இல்லைன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுவும் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் எப்போதும் பிதாவுக்கு பிரியமானவைகளே செய்கிறேங்கிறார். பிதாவுக்கு பிரியம் இல்லாத காரியத்தை இயேசு எப்போதுமே செய்யலை. அவருக்கு என்ன பிரியமோ அதுதான் செய்யறாரு. பிதா என்ன சொல்றாரோ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அப்படியே கீழ்ப்படிந்து காமிக்கிறார். அப்ப பிதாவுக்கு பிரியமானவைகளை அவர் எப்போதும் செய்தபடியால், இன்னைக்கும் சில நேரத்துல சில மக்களை பார்த்தீங்கன்னா வேதத்தின்படி வாழ மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரோ அதை எப்போதும் செய்ய மாட்டாங்க. ஆனா இன்னைக்குள்ள மக்கள் எப்படி இருக்காங்கன்னா எப்போதாவது தான் செய்யறாங்களே தவிர எப்போதும் செய்யலை. நீங்கள் நானும் எப்படிப்பட்ட ஜீவியம் பண்றோம்? வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தான். அந்த சாட்சியின் ஜீவியம் பிதாவுக்கு பிரியமானவைகளே செய்கிறோமா? இந்த பைபிளுக்கு பிரியமானவைகளே செய்கிறோமா? இயேசு என்ன சொன்னாரோ அதை எப்போதும் செய்கிறோமா? தேவன்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இந்த பூமியில நாங்க உமக்கு பிரியமானதை செய்யணும்ப்பா. வேதம் ஒன்றும் எங்க வாழ்க்கை ஒன்றும் சூழ்நிலையை பார்த்து நாங்க ஒத்து போகக்கூடாதப்பா. உங்களுக்கு பிரியமானவைகளை எப்போதும் செய்ய இன்னைக்கு உதவி செய்யுங்க. ஒரு ஊழியமா இருந்தாலும் சரிதான், ஒரு ஊழியரா இருந்தாலும் சரிதான், ஒரு விசுவாசியா இருந்தாலும் சரிதான், எப்போதும் அவருக்கு பிரியமானதை செய்யணும். இன்னைக்கு எல்லாரும் என்ன தெரியுமா, எனக்கு பிரியமானதை மட்டும் செய்யணும், மற்றவங்க எப்படி போனாலும் பிரச்சனை கிடையாது சொல்ற உலகத்துல வாழ்றோம். இயேசு கிறிஸ்து யூதர்கள் மத்தியில தான் வாழ்ந்தாரு. ஆனா அவருக்கு பிதாவுக்கு பிரியமானதை எப்போது செய்தபடியால் தான் பிதா அவரை தனித்திருக்க விடவில்லை. இன்னைக்கு நம்மளை ஆண்டவர் தனித்திருக்க விடக்கூடாதுன்னா இப்படிப்பட்ட காரியத்தை செய்யணும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல நீங்க இப்படி கூட நினைக்கலாம், இவங்க இருந்தால் தான் நான் உயர முடியும், இவங்க இல்லைன்னா உயர முடியாது. இயேசுவுக்கு பிரியமானதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அவர் உங்களை தனித்திருக்க விட மாட்டார். தேவ சித்தத்தை செய்யக்கூடியவர்களை மாற்றுவார். இன்றைக்கு அவருக்கு அடையாளமா தேவ பிரசனத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். தேவ பிரசனம் இல்லாத எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. நீங்க ஏதாவது செய்து மாட்டிக்கிடக்கூடாது.
இயேசுவுக்கு பிரியமானதை எப்போதும் செய்யுங்க. சின்ன ஜெபம் பண்ணாலும் சின்ன பாட்டு பாடினாலும் தேவ பிரசன்னம் அங்க வருதா? அப்ப தேவ பிரசன்னம் தான் அடையாளமாய் இருக்கிறது, இயேசுவுக்கு அடையாளமாய். எனவே அவருடைய பிரசன்னம் நம்ம மத்தியில் இருக்கும்போது அவர் நம்மை தனியே இருக்க விட மாட்டார். எனவே இந்த வார்த்தைகளுக்காக நம்ம ஜெபிப்போம், வார்த்தைகளை பிடித்து கொண்டு செயல்படுவோம். இயேசு நிச்சயமா உங்க கூடனே இருப்பார், உங்களை தனித்திருக்க விட மாட்டார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எங்களை அனுப்பியிருக்கிறீர், நீர் எங்களை அழைத்திருக்கிறீர், நீர் எங்களை அபிஷேகித்திருக்கிறீர். உமக்கு பிரியமானதை எப்பவும் செய்யணும், சத்தியத்தின்படி வாழ்ந்து காண்பிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உங்க கிருபையும் பிரசனமும் எங்களோடு இருந்து ஆளுகை செய்யட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாள்ல உமக்கு பிரியமானதையே செய்ய உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூறுகிறவர்களை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அதிசயங்களை காண உதவி செய்யுங்கப்பா. தொடர்ந்து பிரயாணம் பண்ணுகிறவர்களை ஆசீர்வதிங்க. தேவ கரம் கூட இருந்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சுத்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியாக சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அணுக ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.